அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலுக்கு வரவேற்கிறோம். தயவு செய்து முழு வீடியோவையும் தொடர்ந்து பாருங்கள். அனைத்து விவரங்களையும் வீடியோவில் விளக்குகிறேன். இந்த வீடு கிழக்கு நோக்கி உள்ளது நண்பர்களே. டபுள் பெட்ரூம் என்றால் மொத்த வீடும் எங்களுக்காகத்தான் கட்டப்படும். கூடுதலாக நூறு விழுக்காடு வாஸ்து மற்றும் நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு. ஆனால் வீடு கட்டப்பட்டது. இந்த வீடு எங்களுக்கு பிரதான வாசலுக்கு மிக அருகில் உள்ளது. மெயின் ரோட்டிலிருந்து எங்கள் வீட்டிற்கு நடந்து செல்லலாம். ஐந்து நிமிடத்தில் மனதை விட்டு வெளியேறி வீட்டுக்கு வா. ஆனால் இந்த வீட்டில் மொத்த பார்க்கிங் இடமான மாஸ்டர் பெட்ரூம், அதனுடன் இணைக்கப்பட்ட குளியலறை மற்றும் பொதுவான குளியலறை, குழந்தைகள் படுக்கையறை உள்ளது. திறந்த சமையலறை மற்றும் பூஜை அறை. இந்த வீட்டிற்கு முப்பது அடி சாலையும் உள்ளது. அதாவது வீட்டின் முன் முப்பது அடி சாலை உள்ளது. எங்கள் வீட்டிற்கு அருகில் பல்பொருள் அங்காடிகள் உள்ளன. ஆனால் வண்டி, ஏடிஎம், பள்ளிகள், கல்லூரிகள் அனைத்தும் மிக அருகில் உள்ளன. ஆனால் வீட்டை பற்றிய முழு விவரங்களும் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளன. மேலும் வலைத்தள இணைப்பின் கீழ் விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி.